வணக்கம். திருமதி Arundhati Roy அவர்கள் பற்றி ஒரு சிறிய தகவல். கேரளாவில் பிறந்தவர். அவர் தான் கண்ட, பார்த்த, தனக்கு நிகழ்ந்த பொதுவான சில விஷயங்களை அன்றாடம் கம்ப்யூட்டரில் பதிவு செய்து கொண்டு, அதே நேரத்தில் அதில் சிறிது மாற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் அதை மாற்றம் செய்து, நேரடியாக பார்ப்பவை, பிறர் சொல்லி கேட்பவை, நாவல்களில் படித்தவை போன்ற அனைத்து தரப்பையும் ஒன்று திரட்டி The God of Small Things என்ற பெயரில் ஒரு நாவலை உருவாக்கியவர் திருமதி Arundhati Roy அவர்கள். டெல்லியில் டெலிவிஷன் தொடர்களுக்கு கதை, நாடகம் போன்று உதவி செய்தவர். அதே நேரத்தில் தான் எழுதிய புத்தகத்தை ஒரு தனியார் பப்ளிஷருக்கு கொடுத்து அந்த புத்தகம் மூலம் தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் உயர்த்தி கொண்டவர். அதே நேரத்தில் அவருடைய முயற்சி மேலும் மேலும் பொது வாழ்க்கை, சமூக நல ஆர்வலம் போன்ற அனைத்திலும் ஈடுபட்டு இன்றளவும் நர்மதை நர்மதா நதி டேம் பிரச்சனையில் போராட்டம் செய்து அந்த பகுதி மக்களுக்காக சிறை சென்றவர். இன்றளவும் அவரை பத்திரிகைகள், டெலிவிஷன்கள் போன்ற அனைத்து தரப்பிலும் இந்தியாவில் இன்றளவும் அவர் பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அதிர்ஷ்டம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஒரு புத்தகத்தையே எழுதி அதன் மூலம் இந்தியாவிற்கு கிடைந்த கிடைத்த நல்ல சிந்தனையாளர். அதே நேரத்தில் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்றால் முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், பொறுமையுடன் போராட வேண்டும், செயல்படுத்த வேண்டும். தானாக வெற்றிக்கனி வந்து விழும். அந்த வகையில் Arundhati Roy மிகவும் குறிப்பிடத்தக்கவர். நன்றி.